இயேசு சிலுவையில் கூறின 7 வார்த்தையில் 4வது வார்த்தை ஏலி ஏலி லாமா சபக்தானி, அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அர்த்தமா. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்துல வந்து 9ஆம் மணி நேரத்துல இயேசு சிலுவையில வந்து சத்தமா சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அப்படி சொன்னதுமே கீழே இருந்த மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவர் என்ன எலியாவை கூப்பிடுறாரு, எலியாவை வந்து ரட்சிக்க போறாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அவருக்கு கசப்பான காடியையும் குடிக்க கொடுக்குறாங்க. அந்த ஒரு நிகழ்வு வந்து அந்த அதிகாரத்துல நடக்குது. ஏன் ஏசப்பா வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி சத்தமா கூப்பிடுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா வேதாகமத்துல வந்து யோவான் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல இயேசு சொல்லியிருக்காரு, நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். பிதாவும் குமாரனும் ஒன்றா இருக்கிறாங்கன்னா ஏன் அந்த நேரத்துல என்னை கைவிட்டீங்க தேவனே அப்படின்னு பிதா கிட்ட கேட்கிறாரு அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம். என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து பிதாவும் குமாரனும் வந்து கைவிட்ட குமாரனை வந்து பிதா கைவிட்டுட்டாரு, அவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்க. சரி, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேதாகமத்துல ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிச்சோம்னா, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நம்ம செய்யற அக்கிரமம் வந்து நமக்கும் தேவனுக்கும் இடையில வந்து பிரிவினை உண்டாக்குறதா இருக்கு. நம்ம செய்யற பாவங்கள் வந்து அவர் நமக்கு செவி கொடுக்காதபடிக்கு அவருடைய முகத்தை நமக்கு வந்து மறைக்கிற ஒண்ணா காணப்படுது. ஸோ நம்ம செய்யற பாவத்தினாலதான் நமக்கும் கடவுளுக்கும் வந்து ஒரு பிரிவினை வந்து வருது. ஓகே, இந்த இடத்துல ஏன் ஏசப்பாவை விட்டு பிதா வந்து பிரிஞ்சிருக்கணும், ஏன் அவங்க வந்து கைவிட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏசப்பா வந்து பாவமே செய்யாதவர்ல, அவர்கிட்ட பாவம்னு ஒண்ணே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் அவரை கைவிட்டுட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அனுபவிக்க வேண்டிய அந்த சிலுவை மரணம், பாடுகள், சாட்டையடி, இதெல்லாமே நம்ம பட வேண்டிய நமக்கு நம்மளோட தண்டனை. அது எல்லாத்தையுமே நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய அக்கிரமங்கள் எல்லாத்தையுமே ஏசப்பா தான் மேல ஏத்துக்கொண்டாரு. அதனால அவர் மேல பாவத்தை சுமக்கிறதுனால பிதா வந்து அவரை விட்டு கைவிட்டு விட்டார் அப்படின்னு பாக்குறோம். அவரை வந்து பிரிஞ்சுட்டாரு அப்படின்னு பாக்குறோம். ஸோ அதனாலதான் ஏசப்பா கேட்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இதுல இருந்து வந்து ஏசப்பா வந்து ஒரு விஷயத்த நமக்கு சொல்ல வர்றாரு. என்ன அப்படின்னா, நம்ம பாவம் செஞ்சோம் அப்படின்னா, நம்ம அக்கிரமம் செஞ்சோம் அப்படின்னா, அதனால தேவன் வந்து நம்மளை விட்டு வந்து ரொம்ப தூரம் போயிடுவாரு. நாம பாவம் செய்யறது வந்து அவர் நமக்கு செவி கொடுக்காதபடிக்கு, நம்மளுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்காதபடிக்கு அவருடைய முகத்தை நமக்கு மறைக்குது அப்படின்னு இதுல இருந்து தேவன் நமக்கு சொல்ல வர்றாரு. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் எந்த பாவமும் செய்யாம, அக்கிரமங்கள் செய்யாம பரிசுத்தமா வாழும்போது தேவனோடு கூட இணைஞ்சு இருக்கிறவங்களா நம்மளால இருக்க முடியும். ரெண்டாவதா ஏன் வந்து ஏசப்பா இந்த வார்த்தையை சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு ஏன் வந்து ஏசப்பா சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வேதாகமங்கள் எல்லாம் நிறைவேறணும், அவரை பற்றி சொல்லியிருக்க தீர்க்கதரிசன வசனங்கள் எல்லாம் நிறைவேறணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்காரு. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 1 வசனம் பார்த்தோம்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர். அப்போ இந்த வசனங்கள் பழைய ஏற்பாடு காலத்திலேயே இயேசுவோட பாடை பத்தி சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனங்கள் நிறைவேறணும் அப்படின்னா இங்க இந்த வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கணும். அப்போ இயேசுவானவர் அதே மாதிரி பாடுகள் பட்டு அவரால் கைவிடப்படுற ஒரு சூழ்நிலை வர்றதுனால அவர் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறதுக்காக இந்த வசனத்தை உபயோகப்படுத்தியிருக்காரு. பிதாவோட சித்தத்தை செய்யறது தான் வந்து இயேசுவோட போஜனமா இருக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனாலதான் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறத்தக்கதாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து ஏசப்பா நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது, நம்ம வந்து நமக்காக பாடுபட்டார் ஏசப்பா, அதனால பிதா கிட்ட இருந்து ஒரு பிரிவு அவருக்கு வந்துருச்சு. ஆனா அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, நம்மளோட பாவங்கள் எல்லாம் அவர்கிட்ட அறிக்கையிட்டு நம்ம எல்லாத்தையும் பாவ மன்னிப்பு பெற்று அவர் நமக்காக சிந்தின அந்த ரத்தத்தினால நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்தி பாவம் இல்லாம நம்ம வாழும்போது நம்ம வந்து தேவனோடு கூட ஐக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாரு. நம்மளுடைய பாவங்கள் தான் அவர் நமக்கு செவிகொடாதபடிக்கு நம்மளை வந்து அவரோட முகத்தை வந்து நமக்கு மறைக்குது. நம்மளுடைய அக்கிரமங்கள் தான் அவருக்கும் நமக்கும் வந்து நடுவாக பிரிவினை உண்டாக்குறது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பேரும் வந்து ஒவ்வொரு நாளும் பாவம் செய்யாம பாவத்துல இருந்து பாவம் இருக்கு அப்படின்னா அதை வந்து தேவன்கிட்ட அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று வாழும்போது கர்த்தர் கண்டிப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாங்க.